தலாக் பற்றி வரும் ஹதீஸ்கள், அதாவது இறைவன் அதிகமாக கோபப்படும் செயல் மற்றும் அர்ஷ் நடுங்கும், இது பற்றிய விளக்கம் என்னன்னு கேட்குறாங்க. தலாக்கு செய்தால், அதாவது யஹ்தஸு அர்ஷுர் ரஹ்மான் அப்படின்னு சொல்லி என்னது, தலாக் வந்து அப்கதுல் ஹலாலி இலல்லாஹி அத்தலாக், அல்லாஹ்வுக்கு மிகவும் மிகவும் வெறுப்புடைய ஒரு, அதாவது ஒரு அனுமதி என்று சொன்னால், இறைவன் வழங்கிய அனுமதி என்று சொன்னால் அது தலாக்கு, விவாகரத்து அப்படின்னு சொன்ன மாதிரி ஒரு செய்தி வருகிறது. இது மிக பலகீனமான செய்தி. அதே போல அல்லாஹுடைய அர்ஷ் என்ன செய்கிறது, இந்த தலாக்கின் காரணமாக நடுங்குகிறது அப்படின்னு வரக்கூடிய செய்தியும் மிக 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 பலகீனமான செய்திகள். அல்லாஹு தாலாவுக்கு எந்த ஃபைன்னஹு லா முஸ்தக்ரிஹ லஹு, இறைவனுக்கு நிர்பந்திப்பதற்கு யாருமே இல்லை. அப்படி இருக்கிற நேரத்தில் வேண்டா வெறுப்பா தலாக்கை இறைவன் ஹலாலாக்கிற மாதிரி இந்த செய்திகளை என்ன செய்து சொல்லுது? அப்படி இல்லை. தலாக்கை பொறுத்த வரைக்கும் தலாக் என்பது ஒரு மனிதன் திருமணத்தில் ஒன்று சேர்றான், தானும் இருவரும் வாழ்வதற்கு விருப்பமில்லாத ஒரு நிலை வருகிற நேரத்தில் விவாகரத்து செய்து கொள்கிறார்கள். இதுதான் தலாக். அப்படி விவாகரத்து செய்கிற நேரத்தில் அம்போண்டு விட்டுட்டு போகிற மாதிரி இஸ்லாம் விவாகரத்தை வைக்கலை, அதுக்கான படிமுறைகளை வச்சிருக்குது. எப்படி விவாகரத்தை செய்யணும், விவாகரத்து செய்தால் பெண்ணுக்குரிய பங்கு என்ன, ஆணுக்குரிய பங்கு என்ன, அந்த விவாகரத்தை பெண் கேட்டால் ஹுல்ஆவாக மாறினால் அதுக்குரிய பங்கு என்ன, அந்த மாதிரியான வழிகாட்டெல்லாம் இஸ்லாம் செஞ்சிருக்குது. எனவே இது வெறுப்பான ஒரு தலாக்கு, வெறுப்பான ஒரு ஹலால் என்று வரக்கூடிய எல்லா ஹதீஸ்களுமே பலகீனமான செய்திகள். தலாக்கை பொறுத்த வரைக்கும் விவாகரத்து என்பது இஸ்லாம் அனுமதி என்ற இடத்துல வழங்கிக்குது. அதை சாய்ஸ் பண்ணிக்கிறது நம்ம, விவாகரத்து பண்ணுங்கன்னு இஸ்லாம் சொல்லலை. விவாகரத்து என்றது எப்போ பண்ணுங்கன்னு இஸ்லாம் சொல்லுமெண்டா, ஒழுக்கம் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்கிற நேரத்தில், தொழுகை இல்லாத ஒரு வாழ்க்கை, அல்லது ஈமான் இல்லாத ஒரு வாழ்க்கை, அல்லது வாழவே முடியாத அமைப்பிலான மார்க்க விஷயங்களை நடைமுறைப்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை வரக்கூடிய வாழ்க்கை என்றால் விவாகரத்து பண்ணுன்னு சொல்லும். அப்படி இல்லாமல் இருக்கிற நேரத்தில் விவாகரத்துன்றது சாய்ஸ் தான். விரும்பின இருவருக்கும் விருப்பம் இல்லை, இவருக்கும் வாழ விருப்பம் இல்லை, அவங்களுக்கும் வாழ விருப்பம் இல்லை, விவாகரத்து செய்கிறது நல்லதா அப்படி என்று சொல்லி வாதிட்டு இருக்கிறதை விட இவர்கள் இருவரும் வாழ விருப்பம் இல்லாத விட்டால் பிரிந்து கொள்வதுதான் நல்ல வழி என்பது இஸ்லாம் என்ன செய்ய சொல்லுது. எனவே விவாகரத்து என்பது ஒரு வெறுக்கத்தக்க விஷயம் என்றெல்லாம் இஸ்லாம் எங்கேயும் என்ன செய்யலை, சொல்லவில்லை. விவாகரத்து என்ற பகுதியை செய்வதற்கு முன்னால அது என்னென்ன விளைவுகள் எல்லாம் ஏற்படுத்தும் என்பதையும் உணர்ந்து கொள்ள வேண்டும். விவாகரத்து என்றது முடிவெடுக்கிறது லேசி, முடிவெடுத்த பின்னால் நடக்கக்கூடிய வாழ்க்கை நமக்கு தாங்கக்கூடிய மனநிலை இருக்கிறதா, குழந்தைகளுடைய வாழ்க்கை, அதே நேரத்தில் அந்த பெண் விவாகரத்து செய்யப்பட்டால் அவங்களுடைய வாழ்க்கை எப்படி போகும், அதை நம்ம எப்படி அதாவது நிர்வகிப்பதற்கான வழிகளை என்ன நேரத்தோடு செய்து கொள்ள வேண்டும், இது போன்றவைகளை எல்லாம் அவதானித்து தான் ஒரு விவாகரத்தை என்ன செய்யணும், நடக்கணும். ஆனால் விவாகரத்து இறைவனுக்கு வெறுக்கத்தக்கது என்று வரக்கூடிய செய்திகள் அல்லது அது இறைவன் நிர்பந்தத்தில் அனுமதி செய்கிறான்னு வரக்கூடிய செய்திகள் எல்லாமே பலகீனமான செய்திகள்.